Hi, this is Deepika Roshan. Part 1 பார்க்கலனா please பார்த்துட்டு வந்துருங்க. அப்பதான் நான் சொல்ற கதை புரியும். இப்போ நம்ம கதையோட ஹீரோ ஆல்ஃபிரட் டைட்டானிக் கப்பல்ல இருந்து தப்பிச்சு வந்து 3 வருஷங்களுக்கு அப்புறமா 1915ல வேர்ல்டு வார் நடந்துட்டு இருந்த நேரம் அப்ப லூசிட்டானியான்ற ஒரு கப்பல்ல டிராவல் பண்ணிட்டு இருந்திருக்காரு. அந்த காலத்துல ஜெர்மனிக்கே ஒரு ரகசிய ஆயுதம் இருந்திருக்கு. அது சப்மரைன், அதாவது you boat. அதுல இருந்து அவங்க டார்பிடோ மாதிரியான ஒரு மிசைலை வந்து அந்த ஆயுதத்தை லான்ச் பண்ணுவாங்களாம் தண்ணி கடியில இருந்து. ஸோ பிரிட்டிஷ் கப்பல்ல எல்லாம் ஆயுதத்தை சப்ளை பண்ணுவாங்களோன்னு அவங்களுக்கு ஒரு ப்ரெடிக்ட் பண்ணி வேர்ல்டு வார் 1ல நம்ம ஆல்ஃபிரட் டிராவல் பண்ணிட்டு இருந்த கப்பலை டார்கெட் பண்ணி அடிச்சிருக்காங்க. சில நிமிஷங்கள்லேயே ஆல்ஃபிரட் டிராவல் பண்ணிட்டு இருந்த இந்த லூசிடானியா கப்பல் வெடிச்சு மூழ்கியும் போயிடுச்சு. அந்த நொடியில ஆல்ஃபிரட் தப்பிக்க வழி இருந்தாலும் அவர் அங்கிருந்த பெண்கள் குழந்தைங்களுக்கு லைஃப் போட்ல ஏத்தி விட்டு அவரோட லைஃப் ஜாக்கெட்டை ஒரு நர்ஸ்க்கு கொடுத்து ஹெல்ப் பண்ணியிருக்காரு. அதுக்கப்புறம் அவர் மூழ்கி இறந்தும் போயிருக்காரு. தன் உயிரையே தியாகமும் செஞ்சிருக்காரு. இதை அங்கிருந்து தப்பிச்சு வந்த லைஃப் போட்ல இருந்த மக்கள் சொல்லியிருக்காங்க. ஒரு முறை டைட்டானிக்ல ஃபேட் காப்பாத்தினாலும் ரெண்டாவது முறை விதி தான் வேலையை செஞ்சிருச்சு. விதியை மதியால வெல்ல முடியும்னு கேள்விப்பட்டிருக்கோம். அவருக்கு தப்பிக்க வாய்ப்பு இருந்தும் ஆனா தியாகத்தை தான் தேர்ந்தெடுத்திருக்காரு. கப்பல்ல தண்ணியில மூழ்கி தான் அவர் இறந்து போகணும்னு அவரோட விதி எழுதியிருக்குமோன்னு இப்ப விதியோட பவரே கொஞ்சம் பயமா தான் இருக்கு. ஸோ மனித தியாகத்தோட மதிப்பையும் இந்த கதை நம்மளுக்கு நம்ப வைக்குது. ஸோ ஒரு மல்டி மில்லியனரா இருந்தாலும் அவரோட 37 வயதுல இந்த தியாகம் எனக்கு ரொம்ப ரொம்ப பெரிய இன்ஸ்பிரேஷனா இருந்திருக்கு. இவர் ஒரு ரியல் லைஃப் ஹீரோ தாங்க. ஸோ உங்களுக்கு விதியில நம்பிக்கை இருக்கான்னு கண்டிப்பா கமெண்ட் செக்ஷன்ல சொல்லுங்க. இந்த மாதிரி உண்மையான குட்டி ஸ்டோரிக்கு ஃபாலோ பண்ணிக்கோங்க.